இன்றைய முக்கிய நிகழ்வுகள் உடல் பருமனை குறைக்க சிகிச்சை தவறான சிகிச்சையால் புதுச்சேரி இளைஞர் உயிரிழப்பு அன்னை வருகை தினம் ஏராளமான பக்தர்கள் கூட்டு தியானம் வெள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகளுக்கான அழகி போட்டி புதுச்சேரியைச் சேர்ந்த சாக்ஷி பட்டம் வென்றார் உடல் பருமனை குறைக்க மேற்கொண்ட அறுவை சிகிச்சையில் புதுச்சேரி வாலிபர் சென்னை தனியார் மருத்துவமனையில் பலியானார் மேலும் இது தொடர்பாக அவரது குடும்பத்தினர் சென்னையில் போலீசில் புகார் அளித்துள்ளனர் புதுச்சேரி முத்தியால்பேட்டை பேட்டை தொகுதிக்குட்பட்ட டிவி நகரை சேர்ந்தவர் செல்வநாதன் மார்க்கெட் கமிட்டி ஊழியர் இவருக்கு ஹேமச்சந்திரன் ஹேமராஜன் என இரட்டை குழந்தைகள் உள்ளனர் இவர்களுக்கு வயது இருபத்தி ஆறு இதில் ஹேமச்சந்திரன் பிஎஸ்சி ஐடி முடித்துவிட்டு டிசைனிங் பணியில் உள்ளார் ஹேமராஜன் சித்தா பார்மசிஸ்ட் பணியில் உள்ளார் இதில் ஹேமச்சந்திரன் உடல் பருமன் காரணமாக சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார் இந்த நிலையில் நேற்று அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவு எடுக்கப்பட்டது அறுவை சிகிச்சை தொடங்கிய பத்து நிமிடங்களில் அவர் இறந்துவிட்டதாக விட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவித்துள்ளனர் இதையடுத்து அவரது குடும்பத்தினர் பம்மல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர் தற்போது உடலை பெற்றுக்கொண்டு இறுதி காரியங்களுக்காக இன்று புதுச்சேரி எடுத்து வந்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர் அவர் ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியா யூடியூப்பில் சென்னையில் ஒரு மருத்துவமனையில் உடல் எடை குறைக்கிறதுக்காக பெருங்கோன்னு ஒரு டாக்டர் வந்து யூடியூப்பில் பேட்டி கொடுத்துருந்தார் நான் வந்து குடல் பைபாஸ் பண்ணுறேன் இந்த பைபாஸ் மூலயமா உடல் எடைய நாலு மாதத்தில் குறைச்சிடலாம் அப்புறம் டயட்டில் வந்து அது நாலு அளவில் குறைச்சிடலான்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருந்தார் அந்த டாக்டரு அதில் இன்னொரு ஸ்பெஷலிட்டினான்னா அதன் மூலயமா சுகர் இருந்ததுனாக்கா சுகரும் சுத்தமாக சுகர் மாத்திரையும் எடுத்துக்க தேவையில்ல போட்டுடலான்னு சொல்லி பேட்டி கொடுத்துருந்தாரு என் பையன் இதை யூடியூப்பில் பார்த்து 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 என்கிட்ட சொன்னான் நான் எனக்கு நம்பிக்கை இல்லை சொன்ன கேட்கல சரி வா சென்னைக்கு நான் என் மனைவி பையனை கூப்பிட்டு போனேன் எனக்கு மொத்தம் ரெண்டு பசங்கள் கட்டப்போரு இவன் பேர் உன்னை இன்னொரு பேர் ஏமராஜன் அவனுக்கு அந்த எண்ணெயெலாம் கிடையாது அவன் சித்தா ஃபார்மாசிஸ்ட்டு பானிச்சு கவர்மெண்ட்டில் பண்ணுறான் ஃபார்மாசாக இருக்கான் சரி இவன் சொல்கிறான் பிள்ளைய உடம்பு குறைக்கலான்னு போய் டிஸ்கஷனுக்காக போனோம் அந்த பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அவர் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி பேட்டி கொடுத்தாரு அங்கே போனோம் அங்கே போனவொடனே எல்லா இது டெஸ்ட்டும் எழுதி கொடுத்தாரு எல்லா டெஸ்ட்டையும் அங்கே எடுத்துகிட்டு விசாரிச்சுட்டு வந்தேன் எவ்வளோ ஆகும்னு சொல்லிவிட்டு நீங்கள் போங்க வந்து ஃபோன் வரும் அப்படின்னாங்க ஹாஸ்பிட்டலை தாண்டி வர்றதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்தது இந்தமாரி வந்து வந்து பேசுகிறோம் இந்த மருத்துவமனையில் பண்ணால் இவ்வளோ பணம் இன்னும் இதே டாக்டர் வேறு மருத்துவமனையில் இன்னும் கம்மியாக பண்ணுறாரு ஆனால் இவர் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு பண்ணணும்னா சரி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சொல்கிறோன்னு தொடர்ச்சியாக ஃபோன் மேலே போகணும் ஃபோன் மேலே போகணும் அங்கேருந்து யார் பேசலான்னு தெரியல வந்தது நாங்கள் விட்டுட்டோம் திடீர்னு எங்கள் வீட்டில் என் பையன் மறுபடியும் ஒரு வருஷமாக சொன்னி விட்டுட்டியே ஃபோன் வந்து நேக்குது எதாவது செய்யி நான் கண்ட்ரோலாகிறேன் நான் வாழணும்னு நினைக்கிறேன்னு சொன்னான் அந்த நட்பு ஆசையில் அவனை கூட்டுன்னு போகணும் இதில் சென்னையில் பம்மல் பம்மல் சம்பந்தம்னு ஒரு ஏரியா இது பம்மல் சென்னை பம்மல் பம்மலில் பார்த்தா பிபி ஜெயின் ஒரு ஹாஸ்பிட்டல் அங்கே வாங்கன்றார் ஜாத்திக்கிழம மதியம் போய் அட்மிட் ஆகிறோம் திங்கட்கிழமை காலையில் ஆப்ரேஷன் ஒம்பது மணிக்கு எந்த செக்கப்பண்ண போய் சார்ந்தோம் பிபி சுகர் பார்த்தாங்க தான் எல்லாமே நார்மலு அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்லே எல்லாம் செக்கப்ப எடுத்துட்டோம் நாங்கள் நார்மலை அப்பேற்ப ஹாஸ்பிட்டல்லே மயக்கம் கொடுக்குற டாக்டர் ஃபிட்னஸும் கொடுக்கல அந்த ரெக்கார்டும் கையில் எடுத்தான்னுக்குறோம் இதெல்லாம் பார்க்காம ஒம்பது மணிக்கு ஆப்ரேஷன் தோட்ட டாக்டர் நேராக ஒம்பது மணிக்கு ஆப்ரேஷன் தரவுள்ள போயிட்டார் பையனும் ஒம்பது மணிக்கு போயிட்டான் உள்ள மயக்கன் டாக்டர் இல்லை ஒன்றே எல்லா திடீர்னு பவர் ஆகி பாஞ்சு இருபது நிமிடத்தில் வெளியே டாக்டர் அத்தோடு வந்து அவனுக்கு தான் பயந்துட்டாங்க பிபி அதிகமாக ஆகிடுச்சிங்க இது ஆகிடுச்சுங்க திடீர்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறதுங்கண்ணா நானே அதே பெரிய நான் பார்த்த பெரிய ஹாஸ்பிட்டலில் இருந்து ஆம்புலன்ஸு டாக்டர் டீம் வர வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு போனாங்க என் பிள்ளைய அதோடு என் பிள்ளை வந்து இங்கே எங்கே தந்து சா வ புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வருகை தினத்தையொட்டி ஏராளமான பக்தர்கள் தியானத்தில் ஈடுபட்டனர் பிரான்சில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னை மீரா முதன் முதலாக புதுச்சேரிக்கு வந்தார் இங்கு சில காலம் தங்கிவிட்டு மீண்டும் பிரான்சிற்கு திரும்பினார் அதன் பின் மகான் அரவிந்தரை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமத்தில் நிரந்தரமாக தங்கினார் அதன்படி ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி அன்னை வருகை தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது அதன்படி அன்னை வருகை தினம் ஆசிரமத்தில் இன்று கடைபிடிக்கப்பட்டது இதனையொட்டி அரவிந்தர் ஆசிரமத்தில் அரவிந்தர் அன்னை தங்கியிருந்த அறைகள் மற்றும் சமாதி பொதுமக்கள் பார்வைக்காக திறந்துவிடப்பட்டது அன்னையின் பக்தர்கள் அரவிந்தர் அன்னை சமாதிகளை வணங்கினர் மேலும் ஏராளமான ஆன்மீக சிந்தனையாளர்கள் பக்தர்கள் பங்கேற்ற கூட்டு தியானத்திலும் ஈடுபட்டனர் புதுச்சேரி பிள்ளையார்குப்பத்தில் நடைபெற்ற திருநங்கைகளுக்கான அழகி போட்டியில் மாடன் உடையணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கிரங்கடைத்த திருநங்கைகள் மிஸ் பிள்ளையார்குப்பம் பட்டத்தை தட்டிச் சென்றார் புதுச்சேரியைச் சேர்ந்த சாட்சி புதுச்சேரி பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள இருநூறு ஆண்டு பழமையான பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம் இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது இதனைத் தொடர்ந்து ஊரணி பொங்கல் படைத்தல் நிகழ்ச்சியும் நேற்று இரவு கூத்தாண்டவருக்கு திருக்கல்யாணமும் பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து திருநங்கைகளுக்கான அழகிப் போட்டிகள் நடைபெற்றது இதில் புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த திருநங்கைகள் கலந்து கொண்டனர் இந்த போட்டி மூன்று சுற்றாக நடைபெற்றது முதல் சுற்று பாரம்பரிய உடைகளிலும் இரண்டாவது சுற்று மாடர்ன் உடைகளிலும் மூன்றாவது சுற்று தனித்திறமைகள் வெளிப்படுத்தும் விதமாக நடனத்துடன் நடைபெற்றது இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர் இந்த அழகிகள் போட்டியில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த திருநங்கைகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் இதில் புதுச்சேரி பாகூரை சேர்ந்த சாட்சி என்ற திருநங்கை முதலிடத்தை பிடித்து மெஸ் பிள்ளையார்குப்பம் என்ற பட்டத்தை தட்டி சென்றார் முதல் பரிசான ஒரு பவுன் தங்க நாணயத்தை அமைச்சர் சாய் சரவணகுமார் வழங்கினார் இரண்டாம் இடத்தை ருத்ராவும் மூன்றாம் இடத்தை தானஸ்ரீ நான்காம் இடத்தை ஐஸ்வர்யா ஐந்தாம் இடத்தை அனன்யா ஆகியோர் பிடித்திருந்தனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதல் பரிசு பெற்ற சாக்ஷி கூறுகையில் குப்பத்தில் நடைபெற்ற அழகிகள் போட்டியில் கலந்து கொண்டு முதல் இடத்தை பெற்றது பெருமை அளிக்கிறது இருந்தபோதிலும் புதுச்சேரியில் உள்ள திருநங்கைகளுக்கு இலவசம் அணைப்பட்டா அல்லது அடுக்குமாடி குடியிருப்பு வழங்க வேண்டும் என்றும் நலவாரியம் அமைத்து தர வேண்டும் என புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை விடுத்தார் மேலும் திருநங்கைகளை அவர்களது பெற்றோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நிராகரிக்க கூடாது என கூறினார் இந்த நிகழ்ச்சியில் பிள்ளையார்குப்பம் மட்டுமின்றி புதுச்சேரியை சேர்ந்த பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டுள்ளார் சுவாமி தரிசனம் செய்து சென்றனர் விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அரங்காவலர் குழு நிர்வாகிகள் ஊர் பொதுமக்கள் செய்தனர் முன்னிட்டு உலக நன்மை தாக்கம் எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது புதுச்சேரி மாநிலம் கிருமாம்பாக்கம் அடுத்துள்ள பனித்திட்டு மீனவ கிராமத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு உலக நன்மைகள் வேண்டியும் வெயிலின் தாக்கம் குறையவும் அம்மனுக்கு பால்குடம் ஏந்தி பாலபிஷேகம் செய்யப்பட்டது ஆறாம் ஆண்டாக நடைபெற்ற சித்திரை பௌர்ணமி விழாவில் முன்னதாக பனித்திட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காட்டு மாரியம்மன் ஸ்ரீ மகாகாளியம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயங்கள் உள்ளது அதில் இன்று காலை அருள்மிகு ஸ்ரீ மகாகாளியம்மன் சன்னிதியிலிருந்து மேலதாளங்கள் முழங்க குடங்களை ஏந்தி பனித்திட்டு கடற்கரைக்கு சென்று மீனவ மக்கள் கடவுளாக வணங்கக்கூடிய கடல் அன்னையின் கரையில் பால் குடங்களை வைத்து அபிஷேக ஆராதனைகளையும் அதனைத் தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார் அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு பால்குடங்கள் கடலோர பகுதிகளின் வழியாக மேலதாளங்கள் முழங்க வீதி புறப்பாடாக சன்னதிக்கு வந்து ஸ்ரீ கங்கையம்மன் ஸ்ரீ ஊத்துக்காட்டு மாரியம்மன் ஸ்ரீ மகாகாளியம்மன் சன்னதிக்கு பால் குடங்களை தலையில் சுமந்து வந்தனர் நேர்த்திக்கடனுக்காக பின்னர் மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு பால் அபிஷேகம் செய்து உலக நன்மைகள் வேண்டியும் வெப்ப சலனத்தை குறைப்பதற்கும் பாவங்கள் தீர்ந்து நன்மைகள் நடைபெறுவதற்கும் மீனவ பெண்கள் நேர்த்தி கடன் செலுத்தினார் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா மகாதீபாராதனை நடைபெற்றது மேலும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது இந்த ஏற்பாட்டினை பனித்திட்ட பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் செய்திருந்தனர் அரக்கானம் அருகே ஞானக்கல் மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜை நடைபெற்றது விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரா லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது இதில் உப்புவேலூர் சீனிவாசன் பற்றால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால் தயிர் சந்தனம் இளநீர் பன்னீர் பழங்கள் பஞ்சாமிரதம் தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர் நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தம்மன் முன்னாள் தலைமை ஆசிரியர் மங்கையர் கரசி கொஞ்சி மங்களம் சுதாகர் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன் கீழ்குத்தப்பாக்கம் ஐயப்பன் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவைக் குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் ராகுல்காந்தியை ஆதரித்து ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆரி சேகர் தலைமையில் புதுச்சேரி காங்கிரசார் கை சின்னத்திற்கு விடுவிடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார் இந்த நிலையில் ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பாக ராகுல்காந்தி போட்டியிடும் வயநாடு மக்களவைத் தொகுதியில் பேரவைத் தலைவர் ஆரி சேகர் தலைமையில் மாஹே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமத் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி கேரள சட்டமன்ற உறுப்பினரும் பொறுப்பாளருமான அனில்குமார் வயநாடு மாவட்ட தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அப்பச்சன் முன்னிலையில் புதுச்சேரி காங்கிரசார் பிரச்சாரம் மேற்கொண்டனர் இதில் மாகே வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மோகன் சுரேஷ் தயாளன் திருநாவுக்கரசு புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சமீர் பிரபு ஹரி பன்னீர்செல்வம் ராஜசேகர் புஷ்பா ருக்மணி ஆகியோர் வயநாடு கல்பெட்டா சுல்தான் பத்ரி ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர் மேலும் அகில இந்திய மல்லிகார்ஜுனா கார்கே பேசிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர் மேட்டுப்பாளையம் களம்காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் பத்தாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது புதுச்சேரி மாநிலம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் பத்தாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது முன்னதாக காலை எட்டு மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும் மாலை ஏழு மணிக்கு சிறப்பு சந்தன காப்பு அலங்காரத்தில் சோடச உபசார பூஜையும் இரவு ஏழு முப்பது மணிக்கு பம்பை வாத்தியம் முழங்க தீச்சுட்டி எடுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சுட்டி எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை கடனை செலுத்தினார் அதனைத் தொடர்ந்து மகா தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சியும் இரவு எட்டு மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் உட்பிரகாரம் பலம் வந்தது அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சம்மந்தி விருந்து வழங்கப்பட்டது நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆலய இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர் விலியனூர் கோகிலாம்பிகை உடனுரை திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் அறுபத்து மூவர் பெருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுரை திருக்காமேஸ்வரர் கோவிலில் சித்ரா பௌர்ணமி அன்று அறுபத்து மூன்று நாயன்மார்களின் அரும்பெரும் திருத்தொண்டினை மக்கள் அறியும் பொருட்டு அறுபத்து மூவர் பெருவிழா நேற்று நடைபெற்றது இதில் நேற்று காலை அறுபத்து மூன்றுவருக்கும் சிறப்பு பெரும் திருமஞ்சனமும் திருமுறை விண்ணப்பமும் பேரோலி வழிபாடும் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது தொடர்ந்து மாலை சிவகலிற்றின் மீது பன்னிரு திருமுறைகளை எழுந்தருளச் செய்து அறுபத்து மூன்று நாயன்மார்களுடன் கைலாய வாகனத்தில் அருள் தரும் கோகிலாம்பிகை உடனமர் திருக்காமேஸ்வரர் ஆகியோரை பன்னிரு திருமுறைகளை கொண்டு போற்றி பாடியபடி மாட வீதிகளில் திருவீதி உலா நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாலை முழுவதும் கோலமிட்டு அறுபத்து மூன்று நாயன்மார்களை வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருவாசக குழுவினர் மற்றும் சிவனடியார் திருக்கூடம் ஆலய நிர்வாக சிவாச்சாரியார்கள் பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர் புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவில் தேரோட்ட நிகழ்ச்சியை அமைச்சர் சாய் சரவணகுமார் வடம் பிடித்து துவக்கி வைத்தார் புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவின் பகுதியாக ஊரார் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து சங்கராபரணி ஆற்றங்கரையில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது மகாபாரத நிகழ்வை பிரதிபலிக்கும் இந்த திருவிழாவில் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இரவு எட்டு மணி அளவில் ஸ்ரீ கூத்தாண்டவர் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு திரு மற்றும் தாலி கட்டுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இன்று தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது முன்னதாக ஆடு பலி கொடுக்கப்பட்டு திருத்தேர் வீதி உலா நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தார் இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் வெளியனூர் கோவில் பஞ்சாயத்து ஆணையர் கார்த்திகேயன் உட்பட ஊர் பொது மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தேரினை வடம்பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர் மேலும் திருவிழாவினை முன்னிட்டு அமைச்சர் சாய் சரவணகுமார் சொந்த செலவில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அறுசுவை சம்மதி வழங்கினார் இதில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு உணவை பரிமாறினார் மேலும் மாலை நான்கு மணி அளவில் அழுகலும் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர் வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாடவீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு நூற்று பதினேழாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர் புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்று பதினேழாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர் இந்த மாதம் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்திற்கு சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் செம்மநேரி ஜெயகணேஷ் பரந்தாமன் சிவக்குமார் மணிகண்டன் ஆறுமுகம் இளைஞர் குழுவினர் புருஷோத்தம்மன் சித்தி குருபாலன் சிவா நரேந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர் உடல் பருமனை குறைக்க சிகிச்சை தவறான சிகிச்சையால் புதுச்சேரி இளைஞர் உயிரிழப்பு அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வருகை தினம் ஏராளமான பக்தர்கள் கூட்டு தியானம் வெள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகளுக்கான அழகி போட்டி புதுச்சேரியை சேர்ந்த சாக்ஷி பட்டம் வென்றார் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்